ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான தகவல், ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்திலிருந்து அருமையான கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Yogananda இன்னைக்கு ஒரு புது அனுபவத்தை உணர போறார். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Yogananda கோயிலுக்கு போயிட்டு மார்க்கெட் ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். அப்போ திடீர்னு ஒரு மூலையில் இருந்து ஒரு உருவம் தோன்றுதுன்றதை விட அவர் கண்ணுக்கு தென்படுது. யாரான்னு பார்த்தா ஒரு பழைய சிநேகிதர். அந்த சிநேகிதர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேச ஆரம்பித்தார்னா சுலபத்தில் அந்த பேச்சை முடிக்க மாட்டார். அதிலேருந்து ஒன்று, அதிலேருந்து ஒன்று, அதிலேருந்து ஒன்றுன்னு தொடர்ந்துக்கிட்டே போவார். அப்படி ஒரு நண்பர். நம்ம டீம்லேயும் அந்த மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க, வள வளன்னு பேசிக்கிட்டு கதைகளெல்லாம் சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு நண்பர். அவரை பார்த்ததுமே Yogananda ருக்கு, ஐயோ இவனா, இவங்கிட்ட இருந்து நம்ம எப்படா தப்பிச்சு போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பயம். அப்போ Yogananda நண்பன்கிட்ட சொல்றாரு, அவசரமா ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு இப்போ நம்ம பேச வேண்டாம், இன்னொரு நாளைக்கு பேசணும் போகலாம். அதுக்கு முன்னாடி இவ்வளோ வருஷங்களா நான் உன்னை பார்க்கல, இந்த இடைப்பட்ட வருஷங்கள்ல என்னென்னலாம் நடந்துச்சோ நான் அதெல்லாம் சொல்றேன், அதை கேட்கறதா இருந்தா உன்னை உடனே போக விட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா Yogananda, இல்லை இப்போவே நான் உன்னை விட்டு போய் ஆகணும், தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நான் கிளம்பணும் அப்படின்னு அந்த நண்பர் இவரை விடலை, கையை பிடிச்சிக்கிட்டாரு. கையை பிடிச்சிக்கிட்டு, இல்லை இல்லை இல்லை, நீ இத்தனை வருஷமாக என்னை பார்க்கல, நானும் உன்னை பார்க்கல, இப்போ தான் நான் உன்னை பார்த்துருக்குறேன், உன்னை விட முடியாது, அதனால் என்னென்னலாம் நடந்துச்சோ சொல்லுன்னு ஒவ்வொரு விஷயத்தா கேட்டு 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 தெரிஞ்சுக்கிறாரு. உடனே Yogananda அவங்ககிட்ட பேச விருப்பம் இல்லாமல், கேட்கறதுக்கு விருப்பம் இல்லாமல் ஏதோ அப்படியே கேட்டுக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவங்களுடைய காளி மாதா கிட்ட வேண்டுறாரு, அம்மா எப்படியாவது இவங்ககிட்ட இருந்து என்னை தப்பிச்சு அனுப்பிவிடேன், எனக்கு இவங்ககிட்ட இருந்து போய் ஆகணும் அப்படின்னு வேண்டுறாரு. உடனே அந்த அற்புதம் நடக்குது. திடீர்னு அந்த நண்பன் சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். ஆனால் கிளம்புனதுமே மறுபடியும் இவர் எப்பா விட்டா போதுண்டா அப்படின்னு சொல்லி வேக வேகமாக நடக்கிறாரு மார்க்கெட்டில். ஆனால் இவர் யாரோ பின்தொடர்ற மாதிரியே தோணுது. ஆனால் இவருக்கு பின்னாடி திரும்பி பார்க்கறதுக்கும் பயம், எங்கே பார்த்து மூஞ்ச பார்த்துட்டான்னா உடனே மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருவானு சொல்லிட்டு. ஆனால் இவர் வேகமாக போகிறாரு, உடனே டக்குன்னு யாரோ தோளில் டக்குன்னு அப்படி கை வச்சு பிடிச்சிடுறாங்க. பார்த்தா மறுபடியும் அந்த 24x7 news channel தான் மாட்டிக்கினார். சரி நான் கிளம்புறேன், ஆனால் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், கந்த பாபா அப்படின்னு ஒரு நறுமண சித்தரை பற்றி உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், அதை பற்றி சொல்லலாம் தான் உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த நண்பன் அந்த பாபா வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டை கை காட்டி, அந்த வீட்டில் தான் அவர் இருக்கிறாரு, அவர் போய் பாரு, கண்டிப்பாக உனக்கு ஒரு புது அனுபவத்தை அவர் தருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ரெண்டு பேருமே அங்கே போகிறாங்க. அந்த வீட்டுக்கிட்ட போனதுமே இதுதான் அவர் வீடுன்னு சொல்லிட்டு அவர் உடனே அந்த நண்பர் கிளம்பி போயிட்டாரு. உடனே அந்த வீட்டுக்கிட்ட நின்றுக்கிட்டு ஒரு ஞாபகம் வருது. ஏற்கனவே அந்த காளி கோயிலில் ஒரு சாதுவை வந்து பார்த்தாரு. ஸோ அந்த சாது வந்து சொன்ன மாதிரியே அவர் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு உனக்கு ஒரு புது அனுபவம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதில் இவருக்கு ஞாபகம் வருது. ஓ, அப்போ அந்த சாது சொன்னது இந்த விஷயமா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. உடனே அங்கே அந்த வீட்டுக்குள்ளே அப்படி நுழைஞ்ச உடனே எல்லாரும் இந்த காவி உடைகளில் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸில் போட்டு அங்கங்கே சீடர்கள் சுற்றி உக்காந்துருக்குறாங்க. அவங்க ஏதோ கிசு கிசு கிசுன்னு பேசுகிறாங்க. அது வந்து இவரோட காதில் விழுது. ஒரு ஆர்வத்தோடு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த கிசு கிசுக்கிற சவுண்டில் கேட்குது, அவரால் எந்த பூவோட நறுமணத்தையும் கொண்டு வர முடியும், அப்படியும் இல்லைனாக்கா ஒரு வாடிட பூவை கூட அவரால் புதுசாக மலர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவரோட காதில் விழுவுது. இவரும் ஆர்வத்தோடு அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சு அங்கே பார்த்தா ஒரு புலி தோல் மேலே ஒருத்தர் வந்து சப்பனமிட்டு உக்காந்துருக்கிறாரு. பார்க்குறதுக்கே வந்து நல்ல அருமையான தோற்றம், நல்ல திடகாத்திரமான உடம்பு எல்லாம் இருக்குது. இவர் பார்க்குறாரு. உடனே அவ்வளோ கூட்டத்துலேயும் அந்த மகானுடைய பார்வை வந்து Yogananda மேலே விழுகுது. அந்த மகான் வந்து Yogananda ரை பார்த்து கேட்குறாரு, வா வா இளைஞனே, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். உனக்கு என்ன நறுமணம் வேணும்னு சொல்லு, உண்டாக்கி தர்றேன் அப்படின்னு கேட்குறாரு. Yogananda ருக்கு இதை கேட்டவுடனே ஒரு சிரிப்பு. என்ன ஒரு சிறுபிள்ளைத்தனமாக பண்ணுறாரே, ஒரு பூ வாசனை வர வைக்கிறது ஒரு இதுவா அப்படின்னு சொல்லி அதிசயமான முறையில் நறுமணத்தை வர வைக்கிறதுக்கு கடவுளை போய் நீ கூப்பிடலாமா அப்படின்னு வந்து இவரும் கேட்குறாரு. அதுக்கு அந்த மகான் சொல்கிறாரு, அதனால் என்ன, இறைவன் வந்து எப்படி இருந்தாலும் வாசனைகளை படைக்கத்தானே செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே இவர், ஆமாம், புது புது பூவில் படைச்சி அதில் நறுமணத்தை உண்டாக்கி மறுபடியும் அதை உடனே வாட வச்சு திரும்ப தூக்கி போடுறது கடவுளுக்கு உண்டான வேலை தானே. ஆனால் நீங்கள் இதுக்கெல்லாம் போயிட்டு கடவுளை டிஸ்டர்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. சரி, உங்களால் புதுசாக ஒரு பூவை உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அந்த மகான்கிட்ட. அதுக்கு அந்த மகான் சொல்கிறாரு, முடியும், ஆனால் நான் எப்பயுமே வழக்கமாக வாசனை மட்டும்தான் உண்டு பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே Yogananda சொல்கிறாரு, அப்படின்னா சென்ட் கம்பெனி இந்த தொழிற்சாலையெல்லாம் மூடிட வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே அவர், அச்சாச்சா, அவங்க வியாபாரம் பண்ணுறது தயாரிக்கிறதெல்லாம் நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஆனால் என்னுடைய நோக்கம் வந்து கடவுளை நிரூபிக்கிறது தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு Yogananda சொல்கிறாரு, ஏன் கடவுளை நிரூபிச்சா தான் ஒத்துக்குவாங்களா? ஏன் எதனால் நிரூபிக்கணும்? அவர் எங்குமே எதுலேயுமே இருக்கிறார்ல, எல்லா இடத்துலையும் கலந்துருக்கிறாரு, அவர் தானே கடவுள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த மகான் வந்து ஒரு பதில் சொல்கிறாரு, ஓஹோ, அப்படியா, சரி சரி இருக்கட்டும். சரி, இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன். இந்த சூட்சமமான முறையில் பூவுக்கு நறுமணம் கொண்டு வர்றீங்களே, அதை நீங்கள் எத்தனை வருஷத்தில் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மகான் சொல்கிறாரு, 12 வருஷத்தில் நான் கற்றுக்கிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு Yogananda சொல்கிறாரு, சாதாரண பூக்கடையிலேருந்து வாங்கினோம்னாலே அந்த வாசனை வந்துடும், ஆனால் அதுக்காக நீங்கள் 12 வருஷத்தை வந்து வீணடிச்சிட்டிங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு Yogananda சொல்கிறாரு. அதுக்கு மகான் சொல்கிறாரு, ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சயின்டிஸ்ட்டு, அதை விடுங்க, சரி உங்களுடைய கையை நீட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கும் அவருக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது, இடையில ஆட்கள்லாம் உட்காந்துருக்காங்க. உடனே அவர் கேட்குறாரு, சரி சொல்லு உனக்கு என்ன மனம் வேணும் அப்படின்னு சொல்லுன்னு கேட்குறாரு. ரோஜா அப்படின்றாரு. உடனே அந்த கையை அப்படி பார்த்தாக்கா அப்படியே ரோஜா மணமாக வீசுது. அது பார்த்து அந்த நறுமணத்தை உணர்ந்த உடனே இவருக்கு வந்து ஒரே மகிழ்ச்சி. அப்படியா, என்னடா இது, அவர் என்னை தொடலை, அவர் அங்கே உக்காந்துருக்கிறாரு, என்னை சுற்றி உக்காந்துருக்கிற யாரும் என்னை தொடலை, ஆனால் இருந்தாலும் என் கையிலேருந்து ரோஜா பூ வாசனை வருதே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு வாசனையே இல்லாத ஒரு வெள்ளைப்பூவை பார்த்துட்டு அப்படியே அதை எடுக்கிறாரு. அதை பார்த்து அப்படியே நக்கலாக சிரிக்கிறாரு Yogananda. உடனே இந்த நறுமணமே இல்லாத பூவில் மல்லிகைப்பூ மணம் வரணும், முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே ஆகட்டும் அப்படின்றாரு. அதுலேருந்தும் பார்த்தா மல்லிகைப்பூ வாசனை அப்படி கம கம கமன்னு வருது. அதை பார்த்து உடனே இவருக்கு வந்து ஒரு என்னடா அது இப்படி ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு நெகிழ்ச்சி அடைகிறாரு. இப்படி ஒரு அற்புதத்தை பார்த்த உடனே அவருக்கு அந்த ஒரு கூஸ்பாம் எஃபெக்ட் இருக்கும்ல, சரின்னு சொல்லிட்டு இவர் அங்கே பக்காந்துருந்த சீடர்கள் பக்கத்தில் போய் உக்காந்துட்டாரு. அந்த சீடரில் ஒருத்தன் வந்து இவர்கிட்ட வந்து சொல்கிறான், அவரோட உண்மையான பேர் வந்து விசுத்தானந்தர், அவர் வந்து இந்த கலையெல்லாம் வந்து ஒரு திபேத்தியன் குரு கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாரு. அந்த திபேத்தியன் குரு வந்து கிட்டத்தட்ட 1000 வயசு இருக்கும் அவருக்குன்னு உறுதியாக வந்து சொல்கிறாரு. இப்போ பார்க்குறீங்களே, இந்த மகான் வந்து கந்த பாபா வந்து எப்பயுமே இந்த மாதிரி நறுமண சித்து வேலையெல்லாம் பண்ண மாட்டார். அவர் எப்பயாவது ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி பண்ணுவார். இந்த கல்கத்தாவில் இருக்கிற பெரிய பெரிய அறிவாளிங்க எல்லாருமே வந்து இவரை தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த Yogananda வந்து, எனக்கேற்ற குரு இவர் இல்லை, சக்திகளை வந்து வெளிப்படையாக வந்து மக்கள் இடையில வந்து காட்டுறவர் வந்து எனக்கு ஏற்ற குருவாக இருக்க முடியாது, சரி இவங்களோட நான் சேர போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கந்தபாபாவுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு, சரிங்கய்யா நான் வர்றேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை நோக்கி நடக்கிறாரு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.